வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக நட்சத்திர பலன்கள் என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 3ஆம் நாள் திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 18-11-2024. இன்றைய நாளுக்கான உங்களது நட்சத்திரங்களை அதற்கான பலன்களை இப்பொழுது வழங்க இருக்கிறேன். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்தணும். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. இதுவரை 5670 அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் குழுமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நாளுக்கான நட்சத்திர பலன்களை இப்போ வழங்க போகிறேன். அதுக்கு நீங்கள் நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? மேஷராசியில் உள்ள நட்சத்திரங்களுக்கான பலன்கள் இதோ. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் வெண் சாம்பல் நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு பொறுத்தவரையிலையும் உங்களுடைய வாக்குறுதியை எந்த சூழல்லையும் நீங்கள் காப்பாற்றிடுவீங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் உங்களுக்கு ஒரு விசித்திரமான நாளாக அமையும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமை இன்னைக்கு மற்றவர்களுக்கு தெரிய வருங்க. ரிஷபராசி, அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மனைவியை கொஞ்சம் அனுசரித்தீங்கன்னா மாற்றங்கள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்தில் இன்னைக்கு தொழில் லாபம் அதிகம் உண்டு. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வரவு மீறிய செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மிதுன ராசி, அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாகவும், சிலரின் புதிய மனதிற்கு ஏற்றவர்கள் இன்னைக்கு உங்களை பார்க்கறதுக்கு வருவாங்க.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய பழைய வாய்ப்புகள் மீண்டும் இன்னைக்கு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாமதங்கள் இனி மாறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும் உங்களுக்கு. கடகராசி, அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளுங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிக்கல்கள் இன்னைக்கு உங்களுக்கு பழைய சிக்கல் அனைத்தும் தீர்றதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான தகவல் கிடைக்கிறதோட இன்றைய நாள் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். சிம்மராசி, அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனப்பக்குவம் இன்னைக்கு அடையக்கூடிய நல்ல நாளுங்க. பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சிந்தனைகள் ஒரு வித்தியாசமாக இன்னைக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாமதங்கள் மாறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பண உதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விரயத்தால் இன்னைக்கு கொஞ்சம் மன சங்கடப்படக்கூடியவங்க, அதனால் எச்சரிக்கையாக இருங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சி இன்று மேம்படும். துலாம் ராசி, அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வழக்குகள் உங்கள் பக்கம் இன்றைக்கி தீர்ப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்கள் மீது இருந்த விமர்சனம் மாறக்கூடிய நல்ல நாளுங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய பாதையில் இருந்த பள்ளங்கள் என்று மூடப்படும். ஆமாங்க, இன்றைய முதல் உங்கள் பாதை பிரகாசமாக இருக்கும். விருட்சக ராசி, அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய மனதிற்கு கொஞ்சம் கட்டுப்பாடு தேவைங்க இன்னைக்கு. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் முடிவுகள் தெரியாத பிரச்சனையெல்லாம் இன்றைக்கி தீர்ந்துடும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு மூத்தவரின் ஆலோசனை உங்களுக்கு கிடைக்கும். தனுசு ராசி, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணங்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தாரோட ஆதரவு கிடைக்கும், அதனால் மனசுக்கு சந்தோஷம் உண்டு. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மகர ராசி, அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க.
உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இன்றைக்கி தாமதம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெரிய செலவு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லோரையும் அனுசரித்து போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல நாளாக மாறும். கும்பராசி, அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் இன்னைக்கு 8, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சியால் இன்னைக்கு மன மகிழ்ச்சியால் சந்தோஷம் உண்டு. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை உங்களுடைய குடும்ப தேவையை பூர்த்தி செஞ்சிருவீங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் அடைவதற்கான வழிவகை தெரிய முக்கியமான நாளுங்க இன்னைக்கு. மீன ராசி, அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உதிரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நல்ல நாளுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுபவம் இன்றைக்கி உங்களுக்கு ஆரம்பத்திலேருந்து இன்றைக்கி அனுபவம் தான் கிடைக்கிது. அதனால் அனுபவமே ஒரு பெரிய விஷயம் தானே. ஆக அனைத்து நட்சத்திர அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.